பிரதோஷம் என்பது சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு புனிதமான நேரமாகும். பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்பது இந்து மத நம்பிக்கை. இந்த பிரதோஷத்தின் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். முன்னொரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டு வந்தன. அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் இறந்த அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கும் வித்தையை அறிந்திருந்ததால் அசுரர்கள் எந்த சண்டையிலும் தோற்காமல் இருந்தனர். தேவர்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு வேண்டும் என்று பிரம்மாவிடம் கேட்டபோது அவர் அவர்களை விஷ்ணுவிடம் அனுப்பினார். விஷ்ணு தேவர்களிடம் பாற்கடலை கடைந்து அமுதம் எடுக்க சொன்னார். அமுதம் கிடைத்தால் அதை உண்டு மரணமில்லா பெருவாழ்வு பெறலாம் என்று கூறினார். இதையடுத்து தேவர்களும் அசுரர்களும் ஒன்று சேர்ந்து பாற்கடலை கடைந்தனர். பாற்கடலை கடைய மந்திர மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தினர். வாசுகி பாம்பின் தலைப்பாகத்தை அசுரர்களும் வால் பாகத்தை தேவர்களும் பிடித்து கொண்டு பாற்கடலை கடைந்தனர். அப்போது வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் ஆலகால விஷத்தை கக்கியது. பாற்கடலில் இருந்தும் கொடிய விஷம் வெளிப்பட்டது. இந்த கொடிய விஷம் உலகை அழித்துவிடும் என்று தேவர்களும் அசுரர்களும் பயந்து நடுங்கினர். உடனடியாக அவர்கள் இந்த ஆலகால விஷத்தை சிவனிடம் எடுத்து சென்றனர். கருணைக்கடலான சிவபெருமான் அந்த விஷத்தை ஒரு உருண்டையாக திரட்டி அமுதம் போல அருந்தினார். அந்த விஷம் உள்ளே இறங்கினால் அவரது வயிற்றுக்குள் உள்ள அனைத்து உயிரினங்களும் அழிந்துவிடும் என்று பார்வதி தேவி அஞ்சினார். அதனால் அவர் தனது கணவனான சிவபெருமானின் கழுத்தை பிடித்து விஷம் உள்ளே செல்லாதவாறு தடுத்தார். அதனால் விஷம் சிவனின் கழுத்திலேயே தங்கி அவரது கழுத்து நீல நிறமாக மாறியது. அன்று முதல் சிவபெருமான் நீலகண்டன் என்று அழைக்கப்பட்டார். ஆலகால விஷத்தை அருந்திய பிறகு சிவபெருமான் மயக்கம் தெளிந்து அனைவரையும் காத்தார். அந்த சமயத்தில் உலகை அழிவிலிருந்து காத்த மகிழ்ச்சியில் சிவபெருமான் தனது வாகனமான நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் நின்று ஆனந்த தாண்டவம் ஆடினார். தேவர்கள் அனைவரும் அந்த ஆனந்த தாண்டவத்தை கண்டு பரவசமடைந்தனர். சிவன் ஆனந்த தாண்டவம் ஆடிய அந்த புனிதமான நேரம்தான் பிரதோஷ காலம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி திதியில் மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலம் ஆகும். இந்த பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வணங்குவதோடும் அவருக்கு முதல் அபிஷேகம் செய்யப்படும் நந்திக்கும் சிறப்பு வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது.
சிவனின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.